புதுவையில் சிறந்த தலைவராக திகழ்ந்தவர் முன்னாள் அமைச்சர் ப. கண்ணன். சட்டசபையில் இரங்கல் தீர்மானத்தின் பொழுது காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தெரிவித்தார்.
புதுச்சேரி சட்டப்பேரவை இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இதில் சபாநாயகர் திருக்குறள் வாசித்து ஆரம்பித்து வைத்தார். தொடர்ந்து இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் முன்னாள் சபாநாயகரும் உள்துறை அமைச்சருமான ப. கண்ணன் மறைவிற்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் கூறுகையில், காங்கிரஸ் கட்சியில் பல காலம் பணியாற்றி சிறப்புமிக்க தலைவராக திகழ்ந்தார் என்றும், தொடர்ந்து மக்களால் மக்கள் தலைவர் என்று போற்றப்பட்ட கண்ணன் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து அரசு பணிகளை பெற்று தந்தவர் என்றும், இவர் மறைவு புதுவை மக்கள் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பெரும் பாதிப்பு என்றும் தெரிவித்தார்.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் அதாவது இந்த நம்முடைய மக்கள் தலைவர் ப. கண்ணன் அவர்கள் அதாவது கல்லூரி படிப்பிலிருந்தே மிகச்சிறந்த ஒரு அரசியல் பயணத்தை தொடர்ந்தார். அவர் வந்து ஒரு காங்கிரசுக்காக பல காலம் உழைத்த மனிதர். காங்கிரஸ் மூலம் பல பொறுப்புகளை வகித்தார். பல நலத்திட்டங்களை மக்களுக்கு செய்தார். செல்வாக்கு மிக்க புதுச்சேரி தலைவர்கள் ஒருவராக திகழ்ந்தார். அவரது மறைவு நமது அனை புதுச்சேரிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாகும். அவரது குடும்பத்தாருக்கும் அவரது தொண்டர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய கட்சி சார்பாகவும் எங்களுடைய தொகுதி சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சிவா அவர்கள்.
அது மாதிரி இல்லாமல் அன்னைக்கு இருந்த எங்கள் முதலமைச்சர் தூங்கினார். அப்போ அவருடைய அந்த பெரிய ஆளுமையை நாங்கள் அதை பார்த்தோம்.
நீங்க வரதுக்கு எட்டு போறது நீங்க வரதுக்குன்னா நாங்க எட்டு போறது ரெடியா இருக்கோம்.
மிகப்பெரிய தலைவர்களை. ஆமாம், நாங்கள் எப்பயும் வர ரெடியாக இருக்கோம். நாங்கள் புதுச்சேரி வளர்ச்சிக்காக நீங்கள் எப்போ கூட இங்கேருந்து நடந்தே டெல்லிக்கு போகணும்னு சொன்னால் கூட நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
நீங்க இல்ல இல்ல நீங்க நீங்க எதிர்க்கட்சி தலைவர் வந்து டெல்லி டெல்லிக்கு வரணும்னா ம- முதலமைச்சர் அவர்கள்.
ஆமாம், நீங்கள் சொல்லுவீங்க, செய்ய மாட்டீங்க. நீங்கள் சொல் கற்றுக்கொள்வது இன்னைக்கு இந்திய அளவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பலரிடத்திலையும் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர். பலரை வந்து
எதிர்க்கட்சி தலைவர்.
எனவே.